Good morning friends. எல்லாருமே இப்போ வர வர என்ன கேட்டுட்ருக்கீங்கன்னா, இஎஸ்ஐ எக்ஸாமோட ரிசல்ட் வந்துருச்சா? ஏன்னா இப்போ வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ESI result வந்த மாதிரி எல்லாருக்கும் பிடிஎஃப் அது இதுன்னு வந்திருக்கு. இது எது எல்லாமே வந்து ரிசல்ட் கிடையாது. நர்சிங் ஆஃபீஸருக்கான ஜூலை 7 அன்றைக்கி நடந்த எக்ஸாமோட ரிசல்ட்டு கிடையாது. யூபிஎஸ்சியில் கண்டக்ட் பண்ண என்ன எக்ஸாம்னா மெடிக்கல் ஆஃபீஸர் இவங்களுக்கான ரிசல்ட்டு தான் வந்திருக்கு. அதோட லிஸ்ட்டு தான் விட்டிருக்காங்க. மித்தபடி இஎஸ்ஐயில் நர்சிங் ஆஃபீஸர் எழுதின ஜூலை 7ஓட ரிசல்ட் இன்னும் வரல. நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா நானும் அதை தான் எக்ஸாம் எழுதியிருக்கேன். எனவே நான் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாேருக்கும் சொல்கிறேன். ரிசல்ட்டு வந்த உடனே நான் வந்து என் சேனலில் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு வராது. ஏன்னா ஆகஸ்ட்டு தான் எழுதணும். இப்போ செப்டம்பர், ஒரு மாதம் தான் ஆயிருக்கு. அக்டோபரில் வரும், சாரி, செப்டம்பரில். செப்டம்பர் இப்போ வந்தால் இந்த மாதம் லாஸ்ட்டில் வரும். இல்லைன்னா அடுத்த மாதம் வர வாய்ப்பு இருக்குது. எனவே வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுக்குள்ளே ரிசல்ட்டு வந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் எல்லோரும் ஜிப்மர் நோட்டிஃபிகேஷன், ஆர்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கான டைமும் நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இஎஸ்ஐ ரிசல்ட்டும் வரட்டும். இதுக்கும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க படிக்கிறதுக்காக படிங்க. சாயின் அருளால் நல்லதே நடக்கும். All the best.